தமிழர் பகுதியில் ஆசிரியர் ஒருவர் கழுத்தறுத்து கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கழுத்தறுத்து என்பதை தாண்டி வெட்டப்பட்ட கழுத்துடன் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்திருக்கிறார் மர்ம நபர் ஒருவர். அந்த மர்ம நபர் வேறு யாருமல்ல, குறித்த ஆசிரியையினுடைய கணவர். இந்த கொலை சம்பவத்தின் பின்னணியில் 21 வயதான மூன்றாம் நபரினுடைய வருகையே காரணம் என்பதாக கூறப்படுகிறது. இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எனவே எங்களுடைய சேனலுக்கு வருகின்றவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இன்னும் காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். இது மட்டுமல்லாமல் புலம்பெயர்ந்த தேசங்களில் வாழக்கூடிய உறவுகள், ஈழத்தில் இருக்கக்கூடிய, அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகளுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி, அதாவது உங்களுடைய பிறந்த நாட்கள், திருமண வைபவங்கள், எந்த நிகழ்வுகளாக இருந்தாலும் அவர்களுக்கான பரிசு பொருட்களை அனுப்பி சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி செய்ய வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக ஸ்கிரீனில் தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவற்றை சிறப்பாக செய்திடவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி நான் ஏற்கனவே கூறியதைப் போல தமிழர் பகுதியில், குறிப்பாக வவுனியா புளியங்குளம் பகுதியில்தான் இந்த கோர சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கோர சம்பவத்தின் பின்னணியில் 32 வயதுடைய தன்னுடைய மனைவியை 35 வயதுடைய கணவன் கொலை செய்து நேரடியாக போலீஸ் நிலையத்திற்கு சென்று தானே சரணடைந்திருக்கிறார். நீண்ட காலமாக இந்தியாவில் இப்படியான பல சம்பவங்களை ஈழத்திலிருந்து நாம் அறியக்கூடியதாக இருந்தது. அதே போன்றது ஒரு சம்பவம் தற்போது இலங்கையில், குறிப்பாக ஈழத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறித்த சம்பவத்தினுடைய பின்னணி தொடர்பில் பார்க்கும் பொழுது 32 வயது மதிக்கத்தக்க குறித்த பெண்மணி, இவர் புளியங்குளம் பகுதியில் ஆரம்ப பிரிவு பாடசாலையில் கல்வி கற்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர். அதே நேரம் கணவரை பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் அவர் 35 வயது மதிக்கத்தக்க நபர். அவர் கொழும்பில் நீண்ட காலமாக வேலை செய்து கொண்டு வருபவர் என்பதாகவும் தெரிய வருகின்றது. அதாவது கட்டடக்கலை தொடர்பான வேலைகளை செய்து கொண்டு வரக்கூடிய ஒருவராக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் நீண்ட நாட்களாக இவர்களுக்கிடையில் தொடர்ச்சியான பிரச்சனைகளும் தொடர்ச்சியான கருத்து முரண்பாடுகளும் இருந்ததாகவும் பின்னரான விசாரணைகளில் இருந்து தெரிய வந்திருக்கின்றது. எனவே நேரடியாக இவ்வாறு கொடூரமான முறையில் தன்னுடைய மனைவியை இப்படி கொலை செய்வதற்குரிய காரணம் என்ன என்பது தொடர்பில் பல்வேறு நபர்களுக்கும் பல்வேறு கேள்விகள் எழுந்திருந்தது. காரணம், தன்னுடைய மனைவியை ஒரு தனியான இடத்திற்கு அழைத்துச் சென்று அங்கே வைத்து மிக கொடூரமான முறையில் அவரை வெட்டி கொன்று அதன் பின்னராக அவரது தலையை நேரடியாக எடுத்துக்கொண்டு போலீஸ் நிலையத்தில் சரணடைந்திருந்தமையே இந்த அதிர்ச்சி சம்பவமாக பதிவாகி இருக்கின்றது. அதன்படி நேற்றைய தினம்தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக இந்த சம்பவத்தின் பின்னராக அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட போலீசாரினுடைய ஆரம்பகட்ட விசாரணைகளின் பின்னராக மிக முக்கியமான அதிர்ச்சிகரமான தகவல்களை அவர் வெளியிட்டிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதன்படி இவர் இவ்வாறு கொலை செய்யப்பட்டதற்குரிய காரணம் தொடர்பில் கணவன் கூறிய மிக முக்கியமான காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், அந்த ஆசிரியை, அதாவது இவரினுடைய மனைவி 3 மாத கர்ப்பிணி தாயாராக இருக்கின்றதாகவும், இவ்வாறு இவர் கர்ப்பிணி தாயாக இருப்பதற்கு காரணம் யார் என்பது தொடர்பில் தொடர்ச்சியாக இவர்களுக்குள் நீண்ட காலமாக சர்ச்சைகள், பிரச்சனைகள் என்பன தொடர்ந்தும் எழுந்து கொண்டிருக்கின்றது. இது தொடர்பில் மனைவிக்கும் கணவனுக்கும் இடையில் தொடர்ந்தும் கருத்து வேறுபாடுகள் முற்றி அது பெரும் சண்டைகளாகவும் மாறியிருந்ததாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இதன் தொடர்ச்சியாகவே அவர் கொழும்பில் இந்த சண்டைகள் இப்படி போய் கொண்டிருக்கின்ற வேளையில் அவர் கொழும்பில் தொடர்ந்தும் வேலை செய்து கொண்டிருக்கிறார். தொலைபேசி மூலமாக இவர்களுடைய சண்டை என்றது தொடர்ந்தும் வளர்ந்து கொண்டே இருந்திருக்கிறது. இப்படி பிரச்சனைகள் சென்று கொண்டிருக்கின்ற வேளையில் கடந்த வியாழக்கிழமை இவரினுடைய தொலைபேசி இலக்கத்திற்கு, அதாவது தொலைபேசி இலக்கத்திற்கு வாட்ஸ்அப் மூலமாக சில புகைப்படங்கள் இவருக்கு ஒரு தெரியாத ஒரு நபரின் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னர் அவர் அது தொடர்பில் பார்த்திருக்கிறார். 21 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் ஒருவர் இவருக்கு சில புகைப்படங்களை, அதாவது இவருடைய மனைவி தொடர்பில் சில புகைப்படங்களை அனுப்பி வைத்திருக்கிறார். எனவே அந்த புகைப்படங்களை பார்த்ததன் பின்னராக இவர் கோபத்தின் உச்சத்திற்கு சென்றிருக்கிறார். அதாவது கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் கொழும்பிலிருந்து உடனடியாக புளியங்குளத்தில் இருக்கக்கூடிய நொச்சிக்குளம் என்ற பகுதியில் தான் இவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். உடனடியாக அங்கே தன்னுடைய வீட்டிற்கு வருகிறார். மனைவியிடம் அந்த படங்களை காட்டி மீண்டும் அவர்களுக்குள் சண்டை வலுக்கிறது. தொடர்ச்சியாக சண்டை, வாய் தர்க்கம் என்று அவர்களுடைய அந்த விடயம் நீண்டு கொண்டே செல்கிறது. எனினும் அதன் பின்னராக அதற்குரிய தீர்வு கிடைக்கவில்லை. பின்னர் இவர் தன்னுடைய வீட்டை விட்டு இவருடைய சொந்த இடத்தை பார்த்தீர்கள் சொன்னால் யாழ்ப்பாணம் மானிப்பாயைச் சேர்ந்த ஒருவர். இவர் அங்கிருந்து மீண்டும் மானிப்பாய்க்கு வருகிறார். அதாவது கடந்த ஞாயிற்றுக்கிழமை மானிப்பாய்க்கு வந்துவிட்டு மீண்டும் திங்கட்கிழமை மனைவியிடம் செல்கிறார். திங்கட்கிழமை வீட்டுக்கு வந்ததன் பின்னராக அவர் மனைவியுடன் நன்றாக பழகியிருக்கிறார். அதன் பின்னர் தாய் சேய் பராமரிப்பு நிலையத்திற்கு மனைவியை அழைத்து சென்றிருக்கிறார். ஏனென்றால் அவர் ஒரு கர்ப்பிணி தாயாக இருப்பதன் காரணமாக அவர்களுக்கு இந்த மாதாந்த கிளினிக் என்பது இருக்கும். அந்த அடிப்படையில் தாய் சேய் பராமரிப்பு நிலையத்திற்கு திங்கட்கிழமை அழைத்து சென்று மீண்டும் வீடு வந்திருக்கிறார்கள். அதன் பின்னர் மீண்டும் தனக்கு இருக்கின்ற சந்தேக நிலைமை தொடர்பில் நான் ஏற்கனவே கூறியதைப் போல அவர் 3 மாத கர்ப்பிணி தாயாக இருக்கிறார். எனவே கர்ப்பிணியாக இருப்பதற்கு யார் காரணம், தகப்பன் யார் என்பது தொடர்பில் இவர் தனக்கு நீண்ட காலமாக சந்தேகம் இருப்பதாகவும் அது தொடர்பில் அவருடன் வாக்குவாத, மனைவியுடன் வாக்குவாதங்களில் ஈடுபடுகிறார். இருந்தும் அவர் அதுக்கு சரியான பதிலளிக்கவில்லை என்பதாக தன்னுடைய வாக்குமூலத்தில் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதன் தொடர்ச்சியாக நாங்கள் போலீஸ் நிலையத்துக்கு செல்வோம், இது தொடர்பில் சரியான ஒரு விசாரணை வேண்டும், எனக்கு இது தொடர்பில் நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி மனைவியோடு மீண்டும் தொடர்ச்சியாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இதன் பின்னர் இவருடைய வாக்குவாதம் சண்டை தாங்க முடியாமல் மனைவியும் சரி போலீஸ் நிலையத்துக்கு செல்வோம் என்பதற்கு அவரும் உடன்பட்டிருக்கின்றார். அதன்படி நேற்றைய தினம் காலை இவர்கள் போலீஸ் நிலையத்தில், அதாவது புளியங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு செல்ல தயாராகி இருக்கிறார்கள். அதன்போது வழமையாக செல்லும் வழியை விடுத்து இவர் சின்ன பூவரசங்குளம் காட்டு வழி பாதையினூடாகத்தான் தன்னுடைய மனைவியை அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். அப்படி அழைத்து கொண்டு சென்றிருக்கும் போது கிட்டத்தட்ட 200 மீட்டர் காட்டு பகுதிக்குள் சென்றதும் அவருடைய மனைவி அவரிடம் கேட்கிறார், ஏன் இந்த பாதையினூடாக வந்தீர்கள், மற்ற பாதையினூடாக சென்றிருக்கலாம் தானே, ஏன் காட்டு பாதைக்குள்ளால் வந்தீர்கள் என்று சொல்லி அவரிடம் தொடர்ச்சியாக கேள்விகளை கேட்கிறார். இதன்போது உடனடியாக அவர் பதிலளிக்கிறார், 21 வயது மதிக்கத்தக்க, நான் ஏற்கனவே கூறினேன், 21 வயதுடைய ஒரு நபர் ஒருவர் இவருக்கு வாட்ஸ்அப் மூலமாக சில போட்டோக்களை அனுப்பியிருந்தார் என்பது தொடர்பில் நான் கூறியிருந்தேன். அந்த நபருக்கும் தன்னுடைய மனைவிக்கும் தொடர்பு இருப்பதாக எண்ணியே இவர் தொடர்ச்சியாக இந்த சண்டையில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார் என்பது மனைவிக்கும் தெரியும், இவருக்கும் தெரியும். அந்த அடிப்படையில் அந்த 21 வயது இளைஞனை நேரடியாக இங்கே வர சொல்லியிருக்கிறேன். அவரும் வருகிறார், நாங்களும் செல்வோம். இந்த பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு கட்ட வேண்டும், இந்த பிரச்சனையை இன்றையோடு முடிக்க வேண்டும் என்பதாக கூறி மீண்டும் மனைவியை அந்த காட்டு வழி பகுதியால் அழைத்துச் செல்கிறார். அழைத்துச் சென்று இடையில் நிறுத்திவிட்டு இவர் ஏற்கனவே திட்டமிட்டபடி சென்றிருக்கிறார் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. என்று சொன்னால் இவர் கத்தி ஒன்று கொண்டு சென்றிருக்கிறார். குறித்த காட்டுப்பகுதியில் வைத்து தன்னுடைய மனைவியினுடைய கழுத்தை அறுத்திருக்கிறார். இதன்போது மனைவி வெட்டு வாங்கிய நிலைமையில் ஒரு குறிப்பிட்ட அளவு தூரம் ஓடிய பின்னர் இரத்தப்போக்கு காரணமாக அவரால் ஓட முடியவில்லை. அதன் பின்னர் குறித்த இடத்தில் மயங்கி விழுகின்றார். இதன்போது மீண்டும் சென்று தன்னுடைய மனைவியின் கழுத்தில் 3 முறை அவரை வெட்டியிருக்கிறார். வெட்டி அவருடைய தலையை துண்டாக எடுத்துக்கொண்டு அவர் ஒரு ரெயின்கோட் அணிந்திருந்ததாக கூறியிருந்தார். அந்த ரெயின்கோட், அதாவது மழைக்கவசம், அந்த ரெயின்கோட்டில் அந்த தலையை சுற்றியபடி மோட்டார் சைக்கிளில் முன் கட்டி தொங்க விட்டு கொண்டு நேரடியாக புளியங்குளம் போலீஸ் நிலையத்திற்கு சென்று சரணடைந்திருக்கிறார். இதுதான் இந்த செய்தியினுடைய பிரதான விடயம். உண்மையில் இந்த ஒரு விடயத்தை நான் செய்தியாக இந்த காணொளி மூலமாக பதிவிட்டாலும் இந்த விடயங்களை சொல்ல முடியாத அளவுக்கு பெரும் துயரத்தை ஏற்படுத்திய ஒரு சம்பவமாகவே எனக்கும் என்னுடைய மனதிலும் பதிவாகி இருக்கின்றது என்பதே மிக முக்கியமான விடயம். காரணம், எமது சமூகத்திலும் இப்படியான விடயங்கள் நடக்கின்றது என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக மாறியிருக்கின்றது. உண்மையில் செய்தி என்பதை தாண்டி சில விடயங்களையும் இதன் மூலமாக பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். காரணம், இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பவர்களும் ஏதோ ஒரு வகையில் குடும்ப அங்கத்தவர்களாக இருப்பீர்கள். அந்த அடிப்படையில் என்னுடைய அனுபவத்திற்கு எட்டிய வகையில் சில கருத்துக்களை கூறலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். நாங்கள் வெளிநாட்டில் இருக்கும் வெள்ளைக்காரர்கள் வெள்ளைக்காரிகளை இங்கிருந்து நாங்கள் நக்கல் செய்வோம் அவருடைய கலாச்சாரங்களை பார்த்து. ஒரு நாள் ஒருவருடன் இருப்பார், இன்னொரு நாள் இன்னொருவருடன் இருப்பார்கள் என்று சொல்லி அவர்கள் தங்களுக்குள் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் அடிப்படையில் அதனை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒரு ஆணோ பெண்ணோ சரி அதனை ஏற்றுக்கொள்கிறார்கள். பிடித்திருந்தால் வாழ்கிறார்கள், பிடிக்காவிட்டால் கடந்து செல்கிறார்கள். அது அவர்களுக்கு அங்கு ஆதரிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே நேரம் இங்கு நாங்கள் அதை விமர்சனங்கள் செய்கின்றோம், அவர்கள் அப்படி இருக்கிறார்கள் இப்படி இருக்கின்றார்கள் என்று சொல்லி. ஆனால் எமது சமூகத்தில் இப்படியான சம்பவங்களை பார்க்கும் பொழுது நிச்சயமாக அவர்களினுடைய வாழ்க்கை எவ்வளவோ மேலென்று சிந்திக்கும் அளவுக்கு இருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே குடும்ப அங்கத்தவர்களாக இருக்கிறவர்கள் நிச்சயமாக உங்களுடைய துணைக்கு, ஆணோ பெண்ணோ அது யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய துணைக்கு நிச்சயமாக உண்மை உள்ளவர்களாக இருங்கள். அதே போல உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் திருமணம் செய்து வைக்கும் பொழுதும் ஒரு சரியான துணையை அவர்களுக்கும் தேடிக் கொடுங்கள் என்பதுதான் மிக முக்கியமான வேண்டுகோள். மேலும் குடும்ப உறவுகளுக்கு இடையில் பிரச்சனைகள், சண்டைகள் என்பது வருவது வழக்கம். அவ்வாறு வருகின்ற சந்தர்ப்பங்களில் அவற்றை ஒரு புரிந்துணர்வு அடிப்படையில், ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் அடிப்படையில் அவற்றை இருவருமாக பேசி கடந்து செல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுங்கள். தொடர்ச்சியாக இவ்வாறான பிரச்சனைகள் ஏற்படுகின்ற போது, அதாவது வாழவே முடியாது என்ற சூழ்நிலைகள் சில நேரங்கள் ஏற்படலாம். அது ஒவ்வொருத்தனுடைய வாழ்க்கை முறைகளை பொறுத்தது. அப்படியான சந்தர்ப்பங்கள் ஏற்படுகின்ற பட்சத்தில் நீங்களாகவே பேசி, தற்போது சட்ட நடைமுறைகளும் இலகுவாக்கப்பட்டிருக்கின்றது. முன்னைய காலங்களில் தான் இந்த விவாகரத்து என்பது நீண்ட காலங்களுக்கு நீட்டி வைக்கப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் தற்போதைய காலங்களில் அது ஓரளவு இலகுபடுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வாறான கொலை சம்பவங்கள் பழிவாங்கும் உணர்வு என்பதை தாண்டி ஒரு பிடிக்காத தருணத்தில், பிடிக்காத சந்தர்ப்பத்தில் ஒரு புரிந்துணர்வு அடிப்படையில் பிரிந்து செல்வதற்கான வழிமுறைகள் தற்போது சட்ட நடைமுறைகளில் இருக்கின்றது என்பதனால் நீங்கள் அவற்றை கடைபிடிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. எனவே அவர் என்ன சொல்லுவார், இவர் என்ன சொல்லுவார், சொந்தக்காரர்கள் என்ன நினைப்பார்கள் என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நீங்கள் அழித்துக் கொள்ளாதீர்கள். உங்களுக்கு பிடித்த வாழ்க்கையை வாழ வேண்டுமாக இருந்தால் சட்ட நடைமுறைகளும் அதற்கேற்ற வகையில் இருக்கின்றது. எனவே புரிந்துணர்வு அடிப்படையில் இந்த விடயங்களில் நீங்கள் உங்கள் முடிவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது உங்கள் அனைவரின் கடமையும் பொறுப்பாக இருக்கின்றது. எனவே இந்த, அதாவது நான் இப்போ ஏற்கனவே இந்த கொலை சம்பவம் தொடர்பில் பேசியிருந்த விடயம், இதில் முற்றுமுழுதாக நான் பேசியிருந்த அனைத்து விடயங்களுமே அந்த கணவர் அவர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் வெளியான தகவல்கள் மாத்திரமே. எனினும் அந்த ஆசிரியர், அதாவது மனைவியினுடைய சார்பில் இதுவரை எந்த தகவல்களும் வெளிவரவில்லை. உண்மையில் அவர் பிழை செய்தாரா என்பது தொடர்பில் 100% எங்களுக்கு எந்த விதமான தகவல்களும் தெரியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே அது தொடர்பிலான தகவல்கள் வெளிவருகின்ற பட்சத்தில் நிச்சயமாக அடுத்த காணொலிகளில் பார்ப்போம். இதுபோல தொடர்ச்சியான செய்தி நிலைமைகளை அறிந்து கொள்ள விரும்பினால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.